ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கீபோர்டில் ஏற்கனவே நம்ம டி மேஜர் ஸ்கேல் பார்த்தோம். நம்ம எந்த வரிசையில் பார்த்துட்டு வரோம்னாக்க, சி மேஜரில் எந்த பிளாக் கீயும் கிடையாது, ஃபுல்லாக ஒயிட். ஜியில் ஒரே ஒரு பிளாக், டியில் ரெண்டு பிளாக் கீ. இப்போ A Major scale பார்க்க போகிறோம். A Major ஸ்கேலில் மூணு பிளாக் கீ, ஓகேங்களா? சி மேஜரில் ஒன்றுமே இல்லை, ஜி மேஜரில் ஒரே ஒரு பிளாக், எஃப் ஷார்ப். டி மேஜரில் ரெண்டு பிளாக், ஓகே. ஏ மேஜரில் மூணு பிளாக். இப்போ ஏ மேஜரில் எல்லாம் இயேசுவே எனக்கு எல்லாம் இயேசுவேன்னு சொல்லி அந்த சாங் பார்க்க போகிறோம். வாசிச்சுட்டு அடுத்து அந்த பாட்டு எப்படி வாசிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, A major. எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் எல்லாம் இயேசுவே. ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், நாயனும் எனக்கன்பான ஞான மணவாளனும், எல்லாமே சுவே எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகு உலகில் எல்லாமே சுவே. ஓகே, ஒன்றுமே வாசிக்க தெரியாதவங்க, பேசிக்காக அப்போ தான் கீபோர்டு கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் வாசிச்சிங்கனாக்கா நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பொறுமை பத்தாது, கொஞ்சம் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பேன். ஒன்றுமே எனக்கு கீபோர்டு தெரியலை, இப்போ தான் ஒன்றுனா வாசிக்க கற்றுக்கிறேன், பொறுமையாக பாட்டு வாசித்து சொல்லிக் கொடுங்க அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாசிக்கலாம். A Major scale first வாசிக்கலாம். ஓகே, நம்ம A Major scale பார்க்கலாம். ஏ, இதான் A, C B A. Okay, A B C sharp D E F sharp G sharp A A G sharp F sharp E D C sharp B A. இதான் A major chord. A C sharp E one three five இப்படி சொன்னால் கார்டு ஏ கார்டு எல்லாமே சுவே. Okay, super. இப்போ நம்ம வாசிக்க கற்றுக்கலாங்களா? இதிலே ஹை பிச்சில் வாசிக்கலாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹை பிச்சில் போகும். அதனால் A Major நம்ம கீழே இறக்கி வாசிக்கிறோம். ம் எல்லாமே சுவே. ஏ பி டா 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 A B C sharp C sharp C sharp எல்லாமே சுவே. வாசிச்சிங்களா? எனக்கெல்லாமே சுவே, எல்லாம் எல்லாமே சுவே. ஃபர்ஸ்ட் லைன் எனக் எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் இயேசுவே, எல்லாமே சுவே, எனக்கெல்லாம் எல்லாம் இயேசுவே. தொல் தொல்லை மிகு இவ்வுலகில் எல்லாமே சுவே. ஓகே, தொல்லை E E D D C sharp B C sharp D தரரா எல்லாம் இயேசுவே. ஓகே, அடுத்தது ஸ்டான்ஸா. ஆயனும் சகாயனும் ஏ முடிகிறோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஆயனும் சகாயனும் ஆயனும் ச காயனும். ஓகே, முடிஞ்சிச்சு. செகண்ட் அடுத்த லைன் நேயனும் உபாயனும் ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும். இது ஆக்சன் நோட்டு. உபாயனும் ஆக்சன் நோட்டு என்னன்னாக்க நம்ம ஸ்கேல் இந்த லைனில் வராத திடீர்னு வரத்தான் ஆக்சன்ட். இதான் நான் ஸ்கேல்னு சொல்லி கொடுத்தேன். A Major scale இதான் சொல்லி கொடுத்தேன். ஆனால் இதில் வராமல் நம்ம பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்காங்க. உபாயனும் வாசிக்கலாமா? ஆயனும் சகாயனும் நேயனும் ஊ உபாயனும் நாயனும் நாயனும் மேன கண்பான டட்டட தரா தரர நாயனும் மேன கண்பான ஞானமன வாழனும் ஞானமன மன ஞான மன ஞானம ஞான மன. பழைய பாட்டு அப்படி தான் இருக்கும். ஞான மன ட ட ட ட ட ட ட லா லா லா. ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா? குட். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் ரொம்ப இன்னும் எளிமையாக சொல்லித்தரத்துக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஒரு ஒரு ஸ்கேலு ஒரு ஒரு ஸ்கேலும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டு கையில் ப்ராக்டிஸ் பண்ணணும், ரைட்டில் லெஃப்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு வீடியோ சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஸ்கேல் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த பாட்டு எல்லாமே இயேசுவே அப்படி வாசித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். லெஃப்டில் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு கீபோர்ட் பிளேயர் ஆகணுன்னாக்கா டெய்லி நம்ம வாசிக்கணும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாசிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.